வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடாஸ்பதி வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, கடன் அதிகமாகி சொத்துக்களை இழக்கும் ஜாதக அமைப்பு யாருக்கு? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள் அவசியம் வரும், பார்த்து பயனிடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க வரும் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். 2025-26 ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். கடன் அதிகமாகி சொத்துக்களை இழக்கும் ஜாதக அமைப்பு யாருக்கு? லக்னாதிபதி வக்ரமடைந்து 6, 8, 12இல் மறைந்து காணப்பட்டாலோ அல்லது 6, 8, 12 அதிபதிகள் ஒன்று கூடி வலுவாக லக்னத்தில் அமர்ந்திருந்தாலோ அல்லது இரண்டாம் அதிபதி வக்ரம் அல்லது நீசம் பெற்று அசுபர் பார்வை பெற்று 6, 8, 12இல் மறைந்து அதோடு 12ஆம் அதிபதி உச்சம் அடைந்தாலோ, ஓகேவா? அடுத்து 1, 2, 5, 9, 10ஆம் பாவகங்கள் பாவ பலம் பெற்று 6, 8, 12இல் மறைந்திருந்தாலோ அல்லது ஒரு ஜாதகத்தில் 3 கிரகங்கள் உச்சமடைந்து அவை ஒன்றையொன்று பார்த்தாலோ அல்லது ஒரு ஜாதகத்தில் 3 கிரகங்கள் வக்ரம் பெற்று அவை 1, 2, 5, 7, 9, 10 ஆகிய அதிபதிகளோடு இருந்தாலோ, இந்த அமைப்பில் இருப்பவங்களுக்கு கடன் அதிகமாகி சொத்துக்களை இழக்கும் அமைப்பு வரும். துஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6, 8, 12 அதிபதிகள் உச்சமடைந்து காணப்பட்டாலும் ஒருவர் சொத்துக்களை இழந்து சிரமப்பட வேண்டியிருக்கும். இதற்கெல்லாம் என்ன பரிகாரம் என்று பார்த்தமையானால், நெற்றியிலும் உடம்பிலும் சந்தனம் அதிகம் பயன்படுத்த வேண்டும். கனகதாரா ஸ்லோகத்தை பாராயணம் செய்ய வேண்டும். இறைவன் படிப்படியாக கடனிலிருந்து விடுபட வைப்பார். தங்கள் ஜாதகங்களில் இந்த அமைப்பில் ஏதேனும் ஒரு அமைப்பு இருந்தால் வாழ்வியலில் கடன் வாங்காமல் கடன் சுமையிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன செய்யலாம் என்பதை பார்த்துக்கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வில் அமைத்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.